தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
ஸ்ரீ மீனாட்சி ஃபேன் ஹவுஸில் தீபாவளி ஒன்று, ஆஃபர்கள் இரண்டு, mega sale, mega offer, mega சேமிப்பு.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ஸ்டாலின் கேட்ட ஏழு கேள்விகள், அண்ணாமலை நெத்தியடி பதில்கள். வாஷிங் மிஷின் முதல் வாக்கு திருட்டு வரை. மத்திய அரசுக்கு முதல்வர் ஸ்டாலின் ஏழு கேள்விகளை கேட்டு பதிவிட்டிருந்தார். அதில் கூறியிருப்பதாவது: நாட்டு மக்களின் நெஞ்சங்களில் ஏராளமான கேள்விகள் நிரம்பியுள்ளன. அவற்றில் சிலவற்றை நான் கேட்கிறேன். ஊழல்வாதிகள் பாஜகவின் கூட்டணிக்கு வந்த பின்பு வாஷிங் மிஷினில் வெளுப்பது எப்படி? நாட்டின் முக்கியமான திட்டங்களுக்கும் சட்டங்களுக்கும் இந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் மட்டுமே பெயரிடப்படுவது என்ன மாதிரியான ஆணவம்? மத்திய அமைச்சர்களை நம் குழந்தைகளை அறிவியலுக்கு புறம்பான மூட நம்பிக்கைகளை சொல்லி மட்டுப்படுத்துவது ஏன்? எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் கவர்னர்களை வைத்து குழப்பம் விளைவித்து என்ன சாதிக்கப் போகிறீர்கள்? பாஜக தேர்தல் வெற்றிக்காக மக்களின் வாக்குகளை பறிக்கும் வாக்கு திருட்டை ஆதரிப்பது ஏன்? இரும்பின் தொன்மை குறித்து அறிவியல் பூர்வமாக தமிழ்நாடு மெய்ப்பித்த அறிக்கையை கூட அங்கீகரிக்க மனம் வராதது ஏன்? கீழடி அறிக்கையை தடுக்க குட்டிக்கரணங்கள் போடுவது ஏன்? இதற்கெல்லாம் பதில் வருமா? இல்லை வழக்கம் போல வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில் பொய் பிரச்சாரத்தை தொடங்குவீர்களா என முதல்வர் ஸ்டாலின் தனது பதிவில் ஏழு கேள்விகளை கேட்டிருந்தார். அதற்கு பதிலடியாக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: எப்போதெல்லாம் மக்கள் மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் திமுக அசிங்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் ஒரு திரைப்படத்தில் வரும் வடிவேலு காமெடியைப் போல ஹிந்தி எதிர்ப்பு அல்லது மத்திய அரசு வஞ்சிக்கிறது என்ற பெட்டியை திறப்பது திமுகவின் வழக்கம். அறுபது ஆண்டுகளாக அவரது தந்தை காலத்தில் தொடங்கி அவரது பேரன் காலத்திலும் அதே நாடகத்தை அரங்கேற்ற முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கூச்சமாக இல்லையா? குழப்பத்தில் இருக்கும் ஸ்டாலினுக்கு சில விளக்கங்கள். ஊழலை பற்றி பேச திமுகவுக்கு என்ன தகுதி இருக்கிறது? அதிலும் முன்னாள் சாராய அமைச்சரை பக்கத்தில் வைத்துக் கொண்டு வாஷிங் மிஷின் பற்றி முதல்வர் ஸ்டாலின் பேசுவது உச்சகட்ட நகைச்சுவை. அனைத்து சட்டங்களும் திட்டங்களும் அந்தந்த மாநில மொழிகளிலேயே மொழிபெயர்த்து அழைக்கப்படுகின்றன. தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் அங்குள்ள சுதந்திர போராட்ட வீரர்கள் தலைவர்களை புறக்கணித்துவிட்டு உங்கள் தந்தையின் பெயரையும் சிலையையும் வைப்பதை விடவா மத்திய அரசுக்கு ஆணவம் வந்துவிடப் போகிறது? தாய்மொழி தமிழை பிழையின்றி பேச எழுத தெரியாதவர்களை அமைச்சர்களாக வைத்துக் கொண்டு ஐம்பது ஆண்டு காலமாக யுனெஸ்கோ விருது உள்ளிட்ட போலி வரலாறுகளை உருவாக்கி நமது மாணவர்களை மட்டுப்படுத்தியதை விட தரம் தாழ முடியாது என்பது முதலமைச்சருக்கு தெரியாதா? நீங்கள் மத்திய அரசில் அங்கம் வகித்த போது உங்களுக்கு வேண்டப்பட்டவர்களை ஆளுநர்களாக கேட்டு பெற்று ஆடிய ஆட்டத்திற்கு தான் பத்து ஆண்டுகள் ஆட்சியை பறிகொடுத்து அதே ஆளுநர் மாளிகையில் சட்டையை கிழித்து கொண்டு நின்ற வரலாற்றை தமிழக மக்கள் அறிவார்கள்.
உங்களுக்கு வேண்டப்பட்டவர்களை நியமிக்க அது டாஸ்மாக்கை கையாளும் அமைச்சரவை இல்லை. திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது ஆர் கே நகர் தொகுதியில் போலி வாக்காளர்களை நீக்க கோரி வழக்கு தொடர்ந்ததை முதலமைச்சர் ஸ்டாலின் மறந்துவிட்டாரா? போலி வாக்காளர்களை நீக்க தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்தால் முதலமைச்சர் ஏன் பயப்படுகிறார்? இரும்பின் தொன்மை குறித்த ஆய்வு, கீழடி ஆய்வறிக்கை இவையெல்லாம் உலக அரங்கில் செல்லும் போது நமது இந்திய நாட்டின் வரலாறாகவே பார்க்கப்படும். உலகின் பல நாடுகளும் ஆய்வறிக்கைகள் சமர்ப்பிக்கும் போது நாமும் அதற்கேற்ப கூடுதல் ஆய்வு அறிக்கைகள், தகவல்களை வழங்க வேண்டும். அவற்றை கேட்டால் திமுக அரசு தர மறுப்பது ஏன்? நீதிமன்றத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல நான்கு வழக்குகளில் ஒரே நாளில் குட்டு வாங்கிய திமுக அரசு அதை மடைமாற்ற முயற்சி செய்கிறது. இதே கேள்விகளை திமுக அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாற்றி மாற்றி வெவ்வேறு நேரத்தில் வெவ்வேறு தளங்களில் கேட்பதும், ஒவ்வொரு முறையும் நாம் அவர்களுக்கு பொறுமையாக அதே பதிலை மீண்டும் மீண்டும் தெரிவிப்பதும் வாடிக்கையாகிவிட்டது. அரைகுறை திமுக அரசுக்கு நான் ஆறு கேள்விகள் கேட்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு சிஏஜி அறிக்கையின்படி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பதினான்காயிரத்து எட்நூற்றி எட்டு கோடி ரூபாய் நிதியை செலவிடாமல் வீணாக்கியது ஏன்? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களிடம் வசூலிக்கப்பட்ட மின்சார வரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து கோடி ரூபாய். இதில் ஐநூற்றி ஏழு கோடி ரூபாயை டான்ஜெட்கோ நிறுவனம் ஒருங்கிணைந்த நிதிக்கு செலுத்தாமல் மடைமாற்றியது ஏன்? இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வரையிலான மூன்று ஆண்டுகளில் மத்திய அரசிடம் பெற்ற ஜிஎஸ்டி இழப்பீடு தொகையான இருபத்தி எட்டாயிரத்து இருபத்தி நான்கு கோடி ரூபாயில் பத்து சதவீதம் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வழங்க வேண்டும் என்பது மாநில திட்டக்குழுவின் பரிந்துரை. ஆனால் இவை வழங்கப்படவில்லை ஏன்? மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வருவதற்காக ஐநூற்று பதினோரு வாக்குறுதிகளை கொடுத்தீர்கள். இவையன்றி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியாக தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தது திமுக. இவற்றில் பத்து சதவீத வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை சந்திக்க உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தமிழகத்தின் கடன் சுமையை குறைப்போம் என்று கூறி கடந்த நான்காண்டுகளில் ஐந்து லட்சம் கோடி ரூபாய் புதிதாக கடன் வாங்கியது ஏன்? தமிழகத்தில் மத்திய அரசின் திட்டங்களில் நடக்கும் ஊழல்களை ஊக்குவிக்கும் விதமாக திமுக அரசு கள்ள மௌனத்தில் இருப்பது ஏன்? இவற்றிற்கு பதிலளிக்க முதல்வர் ஸ்டாலினுக்கு திராணி இருக்கிறதா? அடுத்த முறை நீதிமன்றத்திலோ மக்கள் மன்றத்திலோ திமுக அசிங்கப்படும் போது அறுபது ஆண்டு கால பழைய மடைமாற்ற கதைகளை கொண்டு வராமல் புதியதாக சிந்தித்து வர கேட்டுக்கொள்கிறோம் என அண்ணாமலை அறிக்கையில் கூறியுள்ளார்.
பிரதமர் மோடியின் தீபாவளி பரிசு மக்களுக்கு கிடைத்துவிட்டது. ஜிஎஸ்டி வரி குறைப்பால் மக்கள் அடைந்த பலன். ஜிஎஸ்டி வரி குறைப்பால் பண்டிகை கால விற்பனை மற்றும் நுகர்வோர் அடைந்த பலன்கள் தொடர்பாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேட்டியளித்தார். ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டதால் அதன் பலன் மக்களை நேரடியாக சென்றடைந்துள்ளது. பணவீக்கம் குறைந்துள்ளது. நுகர்வு அதிகரித்துள்ளது. பிரதமர் மோடியின் தீபாவளி பரிசு மக்களுக்கு வழங்கப்பட்டுவிட்டது. தினசரி பயன்படுத்தும் ஐம்பத்து நான்கு முக்கிய பொருட்களின் விலை குறைந்துள்ளது. Car, two wheeler, A C, washing machine, T V உள்ளிட்டவற்றின் விற்பனை அதிகரித்துள்ளது. ஆட்டோமொபைல் துறையில் விற்பனை அதிகரித்து வருகிறது. டிராக்டர் விற்பனை இரண்டு மடங்கு உயர்ந்தது. எலக்ட்ரானிக் பொருட்களின் விற்பனை புதிய சாதனை படைத்துள்ளது. உள்நாட்டு பொருட்களை வாங்குவதில் மக்கள் ஆர்வம் காட்டியுள்ளனர். தற்சார்பு இந்தியாவின் வளர்ச்சிக்கு புதிய உத்வேகம் கிடைத்துள்ளது என்று நிர்மலா சீதாராமன் கூறினார்.
Since twenty-second September, We have been getting in the Finance Ministry uh, Department of Revenue, getting information from the zonal levels on all items, but we've been closely monitoring fifty-four such items where we wanted to be sure that the prices are reduced, meaning the tax benefit is reaching the end consumer. fifty-four items. I'm not going to read each one of them out. And even as we say fifty-four items, you know, from twelve to five, the rate reduction has happened. And, uh, uh, from, uh, twenty-eight to eighteen, rate reduction has happened on largely most of the goods. But in some cases, one or two went this way or that way. But fifty-four such daily use items we've been closely monitoring.
மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறும்போது, ஜிஎஸ்டி குறைப்புக்கு பின் நவராத்திரியுடன் ஒப்பிடும்போது எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களின் விற்பனை மட்டும் இருபது முதல் இருபத்தைந்து சதவீதம் வரை அதிகரித்துள்ளது என்றார். எண்பத்து ஐந்து இன்ச் டிவிக்களின் ஸ்டாக் அனைத்தும் விற்கப்பட்டுள்ளன. எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களின் உற்பத்தி அதிகரிப்பதுடன் அவற்றின் நுகர்வு இந்த ஆண்டு இருபது லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு அதிகரிக்கும் என்று அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார்.
जब जीएसटी का बहुत बड़ा ये रिफॉर्म माननीय प्रधानमंत्री जी ने और माननीय वित्त मंत्री जी ने किया था, इस रिफॉर्म के टाइम में आ, कई एस्टिमेट्स आए थे कि कंजम्पशन किस तरह से बढ़ेगा देश में, डिमांड किस तरह से बढ़ेगी। अपनी लास्ट ईयर का जीडीपी का अगर नंबर हम देखें तो तीन सौ पैंतीस लाख करोड़ की जीडीपी है, उसमें से दो सौ दो लाख करोड़ हमारा कंजम्पशन है और अट्ठानवे लाख करोड़ का इन्वेस्टमेंट है। नेचुरल वे में कंजम्पशन हर साल बढ़ता है as income grows, as country grows, <clears throat> लेकिन because of the G S T reforms consumption will be significantly increasing and quite likely, it's very likely that the consumption will increase more than ten percent this year, which means करीब बीस लाख करोड़ रुपए का एक्स्ट्रा कंजम्पशन होने की पूरी संभावना है compared to the last year. इसमें जीएसटी का भी कंट्रीब्यूशन है, नेचुरल ग्रोथ का भी कंट्रीब्यूशन है।
எம்பிக்கள் அபார்ட்மெண்டில் கொழுந்துவிட்டு எரிந்த தீ, நேரில் பார்த்த இளைஞர் பகீர்.
டில்லியில் உள்ள டாக்டர் பிஷம்பர் தாஸ் சாலையில் பிரம்மபுத்திரா அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளது. ராஜ்யசபா எம்பிக்களுக்கான குடியிருப்பு இது. குடியிருப்பின் கீழ்த்தளங்களில் எம்பிக்களின் பிஏக்கள் மற்றும் ஸ்டாஃப்கள் தங்கியுள்ளனர். மேல்தளங்களில் எம்பிக்கள் தங்கியுள்ளனர். இந்த குடியிருப்பை பிரதமர் மோடி கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு திறந்து வைத்தார். பார்லிமெண்டிலிருந்து வெறும் இருநூறு மீட்டர் தொலைவில் இந்த அபார்ட்மெண்ட் இருக்கிறது. ராஜ்யசபா எம்பிக்கள் டில்லி வரும்போது இந்த குடியிருப்பில் தங்குவது வழக்கம். ஆனால் எம்பிக்களின் பிஏக்கள் உள்ளிட்ட ஊழியர்கள் நிரந்தரமாக தங்கியிருப்பர். இந்த பிரம்மபுத்திரா அபார்ட்மெண்டில் இன்று பிற்பகல் திடீரென தீப்பிடித்தது. சில நிமிடங்களில் தீ மளமளவென பரவி கொழுந்துவிட்டு எரிந்தது. அதற்குள் குடியிருப்பில் இருந்தவர்கள் அலறி அடித்துக் கொண்டு கட்டடத்தை விட்டு இறங்கி ஓடினர். பிரம்மபுத்திரா அபார்ட்மெண்ட் கட்டடத்தின் கீழ்த்தளங்களில் உள்ள வீடுகள் முற்றிலும் சேதமடைந்தது. கீழ்த்தளங்களில் இருந்த வீடுகளில் பொருட்கள், பர்னிச்சர்கள், எலக்ட்ரானிக் சாதனங்கள் எல்லாம் எரிந்து தீக்கிரையானது. ஆனால் மேல் மாடிகளில் உள்ள வீடுகளின் பின்புறம் மட்டுமே தீயில் எரிந்து கருகின. தீ விபத்து ஏற்பட்டதும் பதினைந்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வண்டிகளில் வீரர்கள் விரைந்து சென்று தீயணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தீ பிடித்ததற்கான காரணம் தெரியவில்லை. இப்போது பார்லிமெண்ட் கூட்டம் நடக்கவில்லை. அதனால் பெரும்பாலான ராஜ்யசபா எம்பிக்கள் அவரவர் சொந்த ஊர்களில் இருந்தனர். பல குடியிருப்புகளில் எம்பிக்களின் பிஏக்கள் வசித்து வந்த நிலையில் அவர்கள்தான் அதிக பாதிப்புக்குள்ளானார்கள். மூன்றாவது மாடியில் வசித்த வினோத் என்ற அரசு ஊழியரின் மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகளுக்கு தீக்காயம் ஏற்பட்டுள்ளதாக முதல் கட்ட தகவல்கள் வெளிவந்துள்ளன. அவர்கள் உடனடியாக மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டனர். தீப்பிடித்த போது வினோத் வெளியில் சென்றிருந்ததால் அவர் காயமின்றி தப்பினார். மகளின் திருமணத்திற்காக வாங்கி வைத்திருந்த துணிமணிகள், நகைகள் எல்லாம் வீட்டில் இருந்தன. அது எல்லாம் நாசமாகிவிட்டது என வினோத் கண்ணீர் விட்டார். தீ எப்படி பிடித்தது என்றே தெரியவில்லை. நாங்கள் வளர்த்து வந்த நாயும் தீயில் சிக்கிக் கொண்டது எனவும் அவர் கூறினார். பாஜகவை சேர்ந்த உத்தராகண்ட் ராஜ்யசபா எம்பி நரேஷ் பன்சாலின் பி ஏ கமல் கூறுகையில், நாங்கள் வசித்த வீடு முற்றிலும் எரிந்து போனது. வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டு சேமித்த நகைகள் உள்ளிட்ட எல்லா பொருட்களும் தீயில் கருகி போய்விட்டன. என் வாழ்க்கையே நாசமாகிவிட்டது. மீண்டும் ஜீரோவிலிருந்து ஆரம்பிக்கும் நிலைக்கு வந்துவிட்டேன் என நா தழுதழுக்க கூறினார்.
हम कार्यालय में थे तो जानकारी नहीं कि लगी कैसे, लेकिन उसका मेन कारण जो मुझे समझ आता है वो है स्टोर किए हुए सोफे। पटाखों की आवाज़ आ रही थी तो संभवतः वो पटाखों से सोफे ने आग पकड़ी है और घर का सारा सामान जीरो हो गया है। ज्वेलरी, डॉक्यूमेंट्स, कपड़े, फ्रिज, वॉशिंग मशीन, एसी सब जीरो है। जो तन पे कपड़े हैं वही बचे हैं, उसके अलावा कुछ नहीं बचा है।
இரண்டு குழந்தைகள் பட்டாசு வெடித்தன. அது சற்று தள்ளி ஒரு வீட்டில் போய் விழுந்தது. முதலில் சோபாவில் தீப்பிடித்தது. பிறகு மளமளவென தீப்பிடித்து அபார்ட்மெண்டே எரிய துவங்கியது என சம்பவத்தை நேரில் பார்த்த இளைஞர் கூறினார். இரண்டு குழந்தைகள் தீயில் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
हाँ जी, स्टाफ रूम है।
वो को, कोई बच्चे ने पटाखा जलाया, वहाँ सोफे रखे थे, उसमें अंगारी गई तो आग पकड़ ली एकदम से। हमें लगा चलो कोई नहीं बुझ जाती है, लेकिन आग पूरी ऊपर तक पकड़ ली, सबका नुकसान हुआ है। बच ये तीसरे फ्लोर तक का स्टाफ रूम और चौथे फ्लोर पे एमपी फ्लैट है, ये इनके फर्स्ट फ्लोर वाले। हाँ, हमारे छठे माला। तो आग पकड़ी ऐसे, हमने सोचा बुझ, बुझ, बुझा देंगे, लेकिन बुझ नहीं पाई। दो बच्चों को लगे, दो बच्चे जल गए, लड़कियां। हाँ, हॉस्पिटल लेके भागे एम्बुलेंस। अभी अभी कंट्रोल नहीं है, दीवारें टूट रही हैं, वो हीट पड़ रही है ना एकदम से, दीवारें गर्म हो रही है तो गिर रही हैं, इसलिए उसको बा, बाकी देखने गए, फटाफट आ गए नीचे हम। नुकसान सबका हुआ है, स्टाफ का, तीसरे फ्लोर तक का।
திரிணாமுல் காங்கிரஸ் ராஜ்யசபா எம்பி சாகேத் கோகலே சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு வண்டிகள் உடனடியாக வரவில்லை என குற்றம் சாட்டினார். பார்லிமெண்டில் இருந்து இருநூறு மீட்டர் தொலைவில் உள்ள போதிலும் முப்பது நிமிடங்களாக தீயணைப்பு வண்டிகள் வரவில்லை. பலமுறை போன் போட்டும் பலனில்லை. டில்லி அரசு வெட்கப்பட வேண்டும் என சாகேத் கோகலே பதிவில் எழுதினார். டில்லி தீயணைப்பு அதிகாரி கூறுகையில், மதியம் ஒன்று இருபத்தி இரண்டு மணிக்கு போன் வந்தது. பதினான்கு தீயணைப்பு வண்டிகளை அனுப்பி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தோம். உயிரிழப்பு ஏதும் இல்லை என்றார். எம்பிக்களுக்கான அபார்ட்மெண்டில் ஏற்பட்ட தீ விபத்தால் டில்லியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
एक बज के बाईस मिनट पे हमें कॉल मिला था कि भाई ब्रह्मपुत्र अपार्टमेंट के अंदर फायर है, तो हम आया तो देख हम लोग आए तो देखा कि स्टील फ्लोर के ऊपर हाउस होल्ड स्टोरेज के अंदर फायर है और आग की जो लपटें ऊपर तक जा रही थी, जिसकी वजह से अपर फ्लोर के अंदर भी बाहरी हिस्से में डैमेज है। देखिए, आग का कारण जो है ये दिल्ली पुलिस का जांच का विषय है, जो कि दिल्ली पुलिस सक्षम है उसको करने में।
காலையில் விலை குறைந்து மாலையில் உயர்ந்த தங்கம். சர்வதேச முதலீட்டாளர்கள் நிதி பாதுகாப்பு கருதி தங்கத்தில் அதிக முதலீடு செய்கின்றனர். இதனால் கடந்த ஒரு மாதமாக சர்வதேச சந்தையில் தங்கத்தின் மதிப்பு உயர்ந்து வருவதால் இந்தியாவில் அதன் விலை தினமும் உச்சத்தை எட்டி வருகிறது. காலையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் சரிந்து தொன்னூற்றி ஐந்தாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையானது. கிராமுக்கு இருநூற்று ஐம்பது ரூபாய் குறைந்து பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்பட்டது. தங்கம் விலை கடந்த சில தினங்களாக புதிய உச்சம் தொட்டு வந்த நிலையில் சவரனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் சரிந்தது சற்று ஆறுதலை கொடுத்தது. இந்நிலையில் மாலையில் தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் அதிகரித்தது. தற்போது ஒரு சவரன் தொன்னூற்றி ஆறாயிரம் ரூபாய்க்கும் ஒரு கிராம் பனிரெண்டாயிரம் ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. அதேபோல வெள்ளி விலை காலையில் கிராமுக்கு பதிமூன்று ரூபாய் குறைந்து நூற்று தொன்னூறுக்கு விற்பனையானது. மாலையில் எந்தவித மாற்றமும் இன்றி அதே விலையில் தொடர்கிறது.
டாக்கா ஏர்போர்ட்டில் திடீரென பற்றிய தீ, விமான சேவைகள் நிறுத்தம். வங்கதேச தலைநகர் டாக்காவில் அஷ்ரத் ஷாஜலால் சர்வதேச விமான நிலையம் உள்ளது. அங்குள்ள சரக்கு முனையத்தில் திடீரென தீப்பற்றி எரிய துவங்கியது. விமான நிலைய தீயணைப்பு படையினர் மற்றும் விமானப்படையினர் இணைந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டு பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. சுற்றுவட்டார பகுதி முழுதும் புகை மண்டலமாக காட்சியளித்தது. தீ விபத்து காரணமாக டாக்கா ஏர்போர்ட்டில் அனைத்து விதமான விமான சேவைகளும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன.
தீ பற்றியதற்கான காரணம் பற்றி விசாரணை நடக்கிறது.
எவ்வளவோ பண்ணிட்டேன், இதை முடிக்க மாட்டேனா? அதிபர் ட்ரம்ப் பரபரப்பு பேட்டி. போரை நிறுத்துவதில் தன்னை போல யாரும் சாதித்ததில்லை. ஏழு போர்களை நிறுத்தியவன் நான் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தொடர்ந்து கூறி வருகிறார். அதில் முக்கியமானது இந்தியா பாகிஸ்தான் போர் என சொல்லி வருகிறார். இந்த கூற்றை பிரதமர் மோடியும் மத்திய அமைச்சர்களும் திட்டவட்டமாக மறுத்த போதிலும் ட்ரம்ப் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியது நான் தான் என தம்பட்டம் அடிக்கிறார். கடைசியாக இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து பல ஆயிரம் உயிர்களை காப்பாற்றி இருக்கிறேன். இது நான் நிறுத்திய எட்டாவது போர் என ட்ரம்ப் கூறினார். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே நடந்து வரும் போரை நிறுத்த முயற்சிப்பீர்களா என கேட்டதற்கு அது ரொம்ப சுலபம் என ட்ரம்ப் கூறினார். நான் எட்டு போர்களை நிறுத்தி இருக்கிறேன். அதில் மிகவும் முக்கியமானது இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போர். ஒவ்வொரு போரை நான் நிறுத்தும் போது அடுத்த போரை நிறுத்திவிட்டால் உங்களுக்குத்தான் நோபல் பரிசு கிடைக்கும் என பேசுவார்கள். ஆனால் எனக்கு கிடைக்கவில்லை. யாரோ ஒரு பெண்ணுக்கு கிடைத்தது. அவர் நல்ல பெண்மணி, நல்ல மனம் படைத்தவர் என நோபல் பரிசு பெற்ற வெனிசுலா நாட்டு எதிர்க்கட்சி தலைவர் மரியா கொரினா மச்சோடாவை புகழ்ந்தார். தொடர்ந்து பேசிய ட்ரம்ப், நான் நோபல் பரிசு பற்றியெல்லாம் கவலைப்படுவதில்லை. எனக்கு போர்களை நிறுத்துவதுதான் குறி. அமைதி பேச்சு நடத்தி போரை முடிவுக்கு கொண்டு வருவது எனக்கு பிடித்தமான விஷயம். போரில் அப்பாவிகள் உயிர் பலியாவதை தடுப்பதுதான் எனது முக்கிய பணி. அமைதி முயற்சிகளுக்கிடையே அமெரிக்க அரசை நடத்துவதிலும் நான் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது. இன்னும் ஒரு போரை நிறுத்திவிட்டால் நீங்கள் தான் அமைதியின் தூதர் என்றெல்லாம் சொல்கிறார்கள். எனக்கு அதிலெல்லாம் விருப்பமில்லை. ஆனால் ஒன்று, என்னை போல எந்த ஒரு அமெரிக்க அதிபரும் போர்களை நிறுத்தியதில்லை. புஷ் போன்ற அதிபர்கள் போரை துவங்கினார்களே தவிர எதையும் நிறுத்தியதில்லை. நான் எட்டு போர்களை நிறுத்தி பல லட்சம் உயிர்களை காப்பாற்றியிருக்கிறேன் என பாகிஸ்தான் பிரதமர் கூட சொல்லியிருக்கிறார். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் போரை பொறுத்தவரையில் அதை நிறுத்துவது மிகவும் சுலபம். ஏனென்றால் மிகவும் மோசமாக போய்கொண்டிருந்த இந்தியா பாகிஸ்தான் போரையே நிறுத்திவிட்டேன். இது எம்மாத்திரம்? பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் போர் நான் நிறுத்தப் போகும் ஒன்பதாவது போராக இருக்கும் என ட்ரம்ப் கூறினார். கடந்த ஒரு வாரமாக பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே நடந்து வரும் போரில் இரு தரப்பிலும் பலர் உயிரிழந்துள்ளனர். நேற்று பாகிஸ்தான் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஆப்கானிஸ்தானைச் சேர்ந்த மூன்று கிரிக்கெட் வீரர்கள் உட்பட பத்து பேர் இறந்தனர். இதற்கு ஆப்கானிஸ்தான் உரிய பதிலடி கொடுக்கும். இரு நாடுகளிடையே போர் தீவிரமாகும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் ட்ரம்ப் ஈஸியாக போரை நிறுத்திவிடுவேன் என கூறியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.